Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். சிந்து பைரவி சீரியலோட ஏப்ரல் இருபத்தி ரெண்டு நாளைக்கு எபிசோட் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத ஒரு அனலைஸாக பார்க்க போகிறப்பா. ஸோ இன்றைக்கி எபிசோட் எங்கே முடிஞ்சிருந்தது அப்படின்னு பார்த்தோம்னா, வீட்டுக்கு கூட்டிகிட்டு வர்றா சிந்து வந்து சிவாவை வந்து வீட்டுக்கு கூப்பிட்டு வரா. அவங்க வந்து கேட்குறாங்க, மகா அவங்க அம்மா இருக்காங்களே சிவாவோட அம்மா, அவங்க கேட்குறாங்க எப்பட்றா இவ வந்து உன்னை கூட்டிகிட்டு வந்தா அப்படிங்கிற மாதிரி கேட்க, அங்கே நடந்ததெல்லாம் வந்து சிந்து சொல்லிகிட்டு இருக்கிறா அப்படின்ட்டு இருக்க, ஏண்டி இவ்வளோ பெரிய பிரச்சனை பண்ணி கூட்டிகிட்டு வந்திருக்க, பேரை கெடுக்கிறது மட்டும் இல்லாமல் திரும்ப திரும்ப கெடுத்துக்கிட்டு வேறு இருக்கிறியா அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்க அம்மா ரியாக்ஷனில் இருக்குது. அப்படி தான் அவள் பண்ணிகிட்டு இருக்கிறாப்பா. சிவாவுக்கு ஆல்ரெடி வந்து பொண்ணை தூக்கிட்டு போயிட்டு கா தாலி கட்டிட்டான் அப்படிங்கிற கெட்ட பேர் ஊர் ஃபுல்லாக இருக்குது. இப்போ இப்படி ஒரு பிரச்சனை போயிட்டு ஹாஸ்பிட்டல்லேயே உட்காந்து பண்ணிகிட்டு இருக்கிறா. அவன் வரமாட்டேன்னு சொன்னோடனே அதை பிரச்சனையாக்கி அது வந்து மறுபடியும் வந்து எப்பா நீ தான் வந்து தாலி கட்டியிருக்க தூக்கிட்டு போயிட்டு இப்போ வந்து நீயே வந்து இப்படி ட்ரீட் பண்ணலாமா, நல்ல விதமாக பண்ணுப்பா அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லி மறுபடியும் மறுபடியும் அவன் பேரை கெடுத்துக்கிட்டே இருக்கா. எப்படி உன் மேலே வந்து ஒரு நல்ல அபிப்பிராயம் வரும் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து கேட்க தோணுது. ஸோ அடுத்தடுத்த எபிசோடு எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ வந்து சிந்து வந்து கூலாக ஹேண்டில் பண்ணிட்டு இருக்காருல, ஒரு குற்ற உணர்ச்சியே இல்லாமல் அதை வர வைக்கிற மாதிரி தான் வந்து அடுத்தடுத்த எபிசோட் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தோணுது. ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா, இவ்வளோ நாள் ஓட்டிட்டாங்க, அவள் வந்து தப்பு பண்ணிட்டா, இருந்தாலும் வந்து அவளை ஒரு நல்ல மாதிரியே காட்டி ஓட்டிட்டாங்க. அது இருக்கக்கூடாது. ஆடியன்ஸ்க்கு கொஞ்சம் வெறுப்பு இருக்குது சிந்துவோட கேரக்டர் மேலே அப்படிங்கிறனால அதை மாற்றுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை வந்து அவள் வந்து தப்பு தான் அப்படின்னு உணர்ந்து எல்லார்ட்டையும் மன்னிப்பு கேட்டு அவங்க அக்கா வாழ்க்கை இப்படி போனதுக்கும், அவங்க அக்கா இல்லையா பைரவி தங்கச்சியில் தங்கச்சி வாழ்க்கை இப்படி போனதுக்கு காரணமும் இவ தான் அப்படின்ட்டு ஒத்துக்கிறப்ப எல்லாரும் இவ பக்கம் திரும்புவாங்க. அவங்க அம்மா அதாவது மகாதவை தவிர மற்ற எல்லாருமே வந்து சிவாவுக்கு அகேன்ஸ்டாக தான் இருந்தாங்க, சிவா தான் போய் சொல்கிறான்ட்டு இருந்தாங்கன்ட்டு இருக்க. ஸோ அவங்கெல்லாம் வந்து எப்படி ரியாக்ட் பண்ண போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி தான் அடுத்தடுத்த எபிசோடாகவே இருக்க போது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும்.